பிள்ளையான் சிஐடியினரால் கைது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையில் சர்ச்சை, அனுர தரப்பு அளித்த பதில். அதிரடியாக கைதான பிள்ளையான், மட்டக்களப்பில் வெடிகொளுத்தி கொண்டாட்டம். ட்ரெண்டாகும் ஜிப்லி படங்கள், நிபுணர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. தேசபந்துவை பதவி நீக்குவதற்கான விசாரணை குழு பிரேரணை நிறைவேற்றம். அதிகரிக்கும் வெப்பம், உயிரிழப்புகள் கூட ஏற்படலாம், வைத்தியர் விடுத்த எச்சரிக்கை. குருநாகல் வாகன விபத்தில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் பலி. தொடர்பென விரிவான செய்திகள். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சருமான பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்சி தலைமை காரியாலயத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பிலிருந்து வருகை தந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் கைதிற்கான காரணங்கள் ஏதும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்களில் தொடர்புடைய நபர்களை விசாரிக்காமல் பாதுகாக்க தற்போதைய அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் முயற்சிப்பதாக கூறும் ஊடக அறிக்கைகளை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ மறுத்துள்ளார். ஊடக சந்திப்பில் நேற்று கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்குறிப்பிட்ட ஊடக அறிக்கைகளை நிராகரித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நிரந்தரமாக ஊனமுற்றவர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்று நாட்டிலுள்ள அனைவரும் விரும்புகிறார்கள். தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் இந்த வழக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதென அவர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தோராம் தேதி கொழும்பு உள்ளிட்ட பல இடங்களில் இந்த குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. மூன்று தேவாலயங்கள் உள்ளிட்ட ஐந்து நட்சத்திர உணவு விடுதிகள் சிலவற்றிலும் காலை எட்டு முப்பதிற்கும் ஒன்பது பதினைந்து மணிக்கும் இடையில் இந்த குண்டு தாக்குதல்கள் நடந்தன. இதில் வெளிநாட்டவர்கள், காவல்துறை உள்ளிட்ட குறைந்தது இருநூற்று எழுபத்தி இரண்டு பேர் வரை கொல்லப்பட்டதுடன் ஐநூறிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கொழும்பு, கொச்சிக்கடை, மட்டக்களப்பு, நீர்கொழும்பு ஆகிய இடங்களில் உள்ள தேவாலயங்களில் உயிர்த்த ஞாயிறு திருப்பலி நிகழ்வுகள் நடைபெற்ற போது குண்டுகள் வெடித்தன. ஏனைய குண்டுகள் கொழும்பின் நடுப்பகுதியில் அமைந்திருந்த சங்ரிலா உணவகம், சினமன் கிராண்ட் உணவகம், கிங்ஸ்பெரி உணவகம் ஆகிய மூன்று ஐந்து நட்சத்திர உணவு விடுதிகளில் வெடித்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டமைக்கு மகிழ்ச்சி தெரிவிக்கும் வகையில் மட்டக்களப்பில் பட்டாசு கொளுத்தி கொண்டாடப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி காவல் நிலையத்திற்கு அருகில் இளைஞர்களினால் நேற்று மாலை பட்டாசு கொளுத்தப்பட்டுள்ளது. சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கட்சி தலைமை காரியாலயத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்போது உலகளவில் அனைவரையும் ஆட்கொண்டுள்ள ஜிப்லி படங்கள் குறித்து நிபுணர்கள் எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு ஜப்பானை சேர்ந்த ஹயாவோ மியாசாகி ஜிப்லி ஸ்டூடியோ என்ற திரைப்பட நிறுவனத்தை தொடங்கி கார்ட்டூன்களை கைகளால் வரைந்து அதை அனிமேஷன் படங்களாக எடுக்க தொடங்கினார். தற்போது நாற்பது வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் ஜிப்லி படங்கள் ட்ரெண்டாகி வருகிறது. ஓபன் ஏஐ நிறுவனத்திற்கு சொந்தமான சாட் ஜிபிடி ஜிப்லி படங்களை இலவசமாக உருவாக்கி தருவதால் குழந்தைகள் தொடங்கி சினிமா, கிரிக்கெட் பிரபலங்கள், பிரதமர் மோடி, எலான் மஸ்க் வரை தங்களது ஜிப்லி படங்களை உருவாக்கி சமூக ஊடகங்களில் பகிர்ந்து வருகின்றனர். முதலில் சந்தா செலுத்துபவர்களுக்கு மட்டுமே இந்த வசதியை வழங்கிய சாட் ஜிபிடி தற்போது அனைத்து பயனர்களும் இலவசமாக ஜிப்லி படங்களை உருவாக்க அனுமதித்தது. இதனால் ஒரு மணி நேரத்தில் பத்து லட்சத்திற்கும் அதிகமான பயனர்கள் சாட் ஜிபிடியை பயன்படுத்துவதாக அதன் நிறுவனர் சாம் ஆல்ட்மேன் தெரிவித்துள்ளார். அத்துடன் எக்ஸ் தளத்தின் ஜிஆர்ஓகே, கூகுள் நிறுவனத்தின் ஜெமினி பயனர்கள் இலவசமாக ஜிப்லி படங்களை உருவாக்கும் வசதியை வழங்கியதால் இணையவாசிகள் தங்களது ஜிப்லி படங்களை உருவாக்கி சமூக வலைதளமெங்கும் பதிவிட்டு வருகின்றனர். இந்நிலையில் பயனர்கள் ஜிப்லி படங்களை உருவாக்க தங்களது புகைப்படங்களை சாட் ஜிபிடி போன்ற தளங்களுக்கு வழங்குவதன் மூலம் தனியுரிமை பாதிப்பு குறித்து நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த புகைப்படங்களை உங்கள் அனுமதியின்றி அந்த நிறுவனங்கள் தங்கள் ஏஐ செயலிகளுக்கு பயிற்சியளிக்க பயன்படுத்த வாய்ப்புள்ளதோடு உங்கள் புகைப்படங்களை அடிப்படையாக வைத்து ஏஐ அவதூறான படங்களை உருவாக்கவும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. பயனர்கள் படங்களை வழங்குவதன் மூலம் மெட்டாடேட்டா, இருப்பிடம் போன்ற முக்கிய தகவல்களும் ஏஐ நிறுவனங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. புகைப்படம், கைபேசி எண் போன்ற தகவல்களை வைத்து மோசடிகள் அதிகரித்து வரும் நிலையில் எந்த செயலியை பயன்படுத்துவதாக இருந்தாலும் அதிலுள்ள ஆபத்துகளையும் அறிந்து கவனமாக கையாள வேண்டும் என நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்குவது தொடர்பாக விசாரணை குழு ஒன்றை நியமிப்பது தொடர்பான பிரேரணை நூற்றி ஐம்பத்தேழு வாக்குகளால் நேற்று நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த பிரேரணையை தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திர சமர்ப்பித்திருந்தார். இதன் அடிப்படையில் இடம்பெற்ற வாக்கெடுப்பில் பிரேரணைக்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தொரு வாக்குகளும் எதிராக எவ்வித வாக்குகளும் பதிவாகவில்லை என்பது சிறப்பம்சமாக காணப்படுகின்றது. தவறான நடத்தை மற்றும் கடுமையான பதவி துஷ்பிரயோகம் காரணமாக அவரை பதவியிலிருந்து நீக்குவதற்காக ஒரு விசாரணை குழுவை நியமிக்க வேண்டுமென பாராளுமன்றத்தில் தனது கருத்துக்களை முன்வைத்த பாராளுமன்ற உறுப்பினர் இந்த பிரேரணையை சமர்ப்பித்திருந்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிக வெப்பமான வானிலை காணப்படுவதனால் சிறுவர்களுக்கு இதய நோய்கள், மயக்கம், உயிரிழப்புகள் கூட ஏற்பட வாய்ப்பு உண்டு என மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்கள பணிப்பாளர் வைத்தியர் இரா முரளீஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் தற்போது அதிக வெப்பமான வானிலை காணப்படுவதனால் பொதுமக்கள் மேலதிகமான உடற்பயிற்சிகள், விளையாட்டு நிகழ்வுகளிலோ உரிய முறையில் ஒழுங்குபடுத்தப்படாத களியாட்ட நிகழ்வுகளை தவிர்த்துக் கொள்வதோடு போதுமான அளவு குடிநீர் அருந்த வேண்டும். அதிக வெப்ப தாக்கத்திலிருந்து பொதுமக்கள் பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதோடு தேவையற்ற விதத்தில் நண்பகல் வேலைகளில் நடமாடுவதை குறைத்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் ஏற்படுகின்ற உயிரிழப்புகள், இதன் பாதிப்புகளிலிருந்து மக்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். கூடுதலாக சிறுவர்கள் அதிக அக்கறையுடன் செயற்பட வேண்டும். இவ்வாறான காலகட்டங்களில் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பற்றுவதை தவிர்க்க வேண்டும். வயதானவர்கள் உடலை வருத்துகின்ற செயற்பாடுகளை தவிர்க்க வேண்டும். எனவே பொதுமக்கள் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதன் மூலம் இதன் பாதிப்புகளில் இருந்து தவிர்த்துக் கொள்ள முடியும் என்றார். குருநாகலில் இடம்பெற்ற வாகன விபத்தில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் நிக்கவரட்டிய ரஸ்நாயக்கபுர பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. விபத்து சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், நிக்கவரட்டிய ரஸ்நாயக்கபுர பகுதியில் வேகமாக பயணித்த வேன் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து காவல்துறை சோதனை சாவடியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது சோதனை சாவடியில் இருந்த காவல்துறை உத்தியோகத்தர் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் இந்த விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.